கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக முன்னாள் சட்ட மன்ற உறுப்பினர் கோபிநாத் அறிவிக்கப்பட்டதை அடுத்து காங்கிரஸ் கட்சியினர் உற்சாகமாக பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கிக் கொண்டாடினார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர்களின் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சிக்கு ஒசூரை சேர்ந்த முன்னாள் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கோபிநாத் வேட்பாளராக காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. இதனை அடுத்து மீண்டும் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதை வரவேற்றும் இளம் தலைவர் ராகுல் காந்திக்கு நன்றி தெரிவித்து கிருஷ்ணகிரியில் இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பில் கிருஷ்ணகிரி, லண்டன் பேட்டை, புதுப்பேட்டை, ரவுண்டானா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரகமத்துல்லா தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அப்போது இந்தியா கூட்டணி கட்சியின் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டுள்ள கோபிநாத் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து இளம் தலைவர் ராகுல் காந்தியின் கனவினை நினைவாக்குவோம் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ஏகாம்பா வாணன், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் சுப்பிரமணி, நாராயணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் உமர், மாவட்ட நிர்வாகிகள் டாக்டர் தகி, சக்கரவர்த்தி, அப்சல், சரவணகுமார், விஜயராஜ், ஷானவாஸ், நகர துணைத் தலைவர் இருதயம், வட்டாரத் தலைவர் சித்திக், ஓபிசி மாவட்ட தலைவர் ஆஜித் பாஷா, தவமணி, மீனவரணி செல்வம், மணி, மனோகரன், ராமச்சந்திரன், சிறுபான்மை பிரிவு சபிக் அகமத், இளைஞர் காங்கிரஸ் சதாம், மாரியப்பன், ஏழுமலை, அமாவாசை, திம்மராயன், பாபு, சந்திரசேகர், முனீர், நடேசன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரசார் ஊர்வலமாக சென்று பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது.
இந்திய தேசிய கூட்டணியில் இணைந்து ராகுல் காந்தியை பிரதமராக்க.